அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பார்க்க போற படம் Thanal. அதர்வா அதர்வா அவர்கள் நடிப்பில் வெளியாகிருக்கும் படம் Thanal. இந்த படத்தோட கதையை பற்றி பார்த்தோம்னா, படத்தோட துவக்கத்திலேயே கடந்த ரெண்டு மாசத்துல அஞ்சு பேங்கில் கொள்ளையடிச்ச அஞ்சு பேர் கொண்ட கொள்ளை கும்பல், ஒரு ஆறு பேர் கொண்ட போலீஸ் டீம் ஒரு இடத்துல அவங்கள கார்னர் பண்ணி இந்த ரெண்டு குரூப்புக்கும் ஒரு மிகப்பெரிய ஷூட் அவுட் நடக்குது. இதில் அந்த அஞ்சு கொள்ளையர்களும் இறந்து போயிடுறாங்க. போலீஸ்காரங்களும் ரைட்டு, என்கவுண்டரை வெற்றிகரமாக முடிச்சிட்டோம் அப்படின்னு போலீஸ்காரங்க காலரை தூக்கி விட்டு நிற்கும்போது இந்த கொள்ளை கும்பலோட தலைவன் பெரிய கும்பலோட வந்து ஆறு போலீஸையும் போட்டு பொழக்கிறான். அதோட ஆறு பேரையும் கொடூரம் கொடூரமாக கொலையும் செஞ்சுட்டு அதை ஒரு ஆக்சிடெண்ட் மாதிரி செட் அவுட் பண்ணிடுறான். இந்த இறந்து போன ஆறு போலீஸ்காரங்களும் ஒரே ஸ்டேஷனை செஞ்ச சேர்ந்தவங்க. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு பிறகு ஒரு ஆறு சின்ன பசங்க போலீஸ் வேலைக்கு எடுத்திருக்காங்க. அதில் ஒருத்தர் நம்ம கதாநாயகன் அதர்வா. அந்த ஸ்டேஷனில் இன்ஸ்பெக்டர் இன்னும் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரல, வெயிட் பண்ணுங்கன்னு சொல்கிறாரு சாயங்காலம் வரைக்கும். இன்ஸ்பெக்டரு அப்புறம் சரி ஓகே, இன்றைக்கி தான் டியூட்டியில் ஜாயின் பண்ணிடுங்க, ரவுண்ட்ஸ் போயிட்டு வாங்க அப்படின்னு அனுப்பி வைக்கிறாப்புல. எல்லோரும் இளைஞர்கள் சரி நைட் ரவுண்ட்ஸ் தானே, கெத்தாக ஊரை சுற்றிட்டு வருவோம்னு கிளம்புறாங்க. செல்போனை ஸ்டேஷன்லேயே வச்சுட்டு போயிடுறாங்க. அப்போ அவங்களுக்கு தெரியாதே அவங்கள அவங்களோட வாழ்க்கையே இந்த ரவுண்ட்ஸு மாற்ற போகுதுங்கிறது. இவங்க ஒரு ஊதாரித்தனமாக சுற்றி திரிஞ்சிக்கிட்டு இருந்த இளைஞர்கள் செல்போனை கையில் எடுத்துகிட்டு போகாமல் ஸ்டேஷன்லேயே வச்சுட்டு போயிடுறாங்க. வெறும் ரவுண்ட்ஸு தானே அப்படின்னு நடந்தே ரவுண்ட்ஸு போகிறாங்க. அப்போ ஒருத்தன் பாதாள சாக்கடை மூடியை திறந்து ஒருத்தன் இவங்களை கண்டதும் பார்த்ததுமே தலை தெறிக்க ஓடுறான். அவனை சந்தேகப்பட்டு அதர்வா உட்பட ஆறு பேரும் அவனை துரத்தி கொண்டு போகிறாங்க. ஒரு கட்டத்தில் அவன் ஒரு பெரிய சுகத்தை தாண்டி ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு பகுதிக்கு போயிடுறான். அங்கே இருந்து மறைஞ்சு போயிடுறான். எது வாசலை, எப்படி வந்தோம், எப்படி போகிறதுனே தெரியாமல் திகைச்சு போய் நிற்கிறாங்க இந்த புதுசாக வந்த ஆறு போலீஸ்காரங்களும் அதர்வா உட்பட. அப்போ அங்கே வில்லன் அஸ்வின் உட்பட ஒரு மூணு பேர் நிற்கிறாங்க. அவன் உடனே இவங்க புது போலீஸில் கெத்தா யார் என்னன்னு விசாரிக்கிறதுக்காக ஒரு போலீஸுக்கு ஒரு பையன் ரொம்ப அருகில் போய் பேசிகிட்டு இருக்கும்போது தான் மறைச்சி வச்சிருந்த ஒரு கத்தியை எடுத்து போட்டுடுறான், தலையை துண்டா வெட்டி எடுத்துடுறான். இதை பார்த்து அதிர்ச்சி ஆகிறாரு கதாநாயகன் அதர்வா. மீதி இருக்கிற அஞ்சு பேரையும் சுத்து போடுது அந்த கும்பல். இந்த கும்பலின் நோக்கம் என்ன, எதற்காக இந்த கொலவெறி தாக்குதல், இந்த கும்பலுக்கும் அதர்வாவுக்கும் என்ன தொடர்பு என்பதே மீதி கதை. பொறி பறக்கிற ஆக்ஷன் காட்சிகளை செமையாக எடுத்திருக்காங்க. விறுவிறுப்பான ஃபர்ஸ்ட் ஹாப்பு. நாயகன் அதர்வா தனக்கு கொடுக்கப்பட்ட கதாபாத்திரத்தை கச்சிதமாக நடிச்சிருக்காரு. வில்லன் என்று சொல்வதை விட மற்றொரு நாயகன் என்று தான் சொல்லணும். அஸ்வின் அவர் வரும் காட்சிகளில் சும்மா மிரட்டி விட்டுருக்காரு. ஒரு கிரைம் த்ரில்லர் படமாக படத்தை இயக்கியுள்ளார் இயக்குனர் ரவீந்திரன் மாதவா. சண்டை காட்சிகள் பிரமாதமாக எடுத்திருக்காங்க. கச்சிதமாக படமாக்கியுள்ளார் ஒளிப்பதிவாளர் சக்தி சரவணன். இசை ஜஸ்டின் பிரபாகரன். பின்னணி இசை பிஜிஎம் படத்துக்கு பெரிய பலம். இந்த படத்தில் நடிகர்கள் அதர்வா முரளி, அஸ்வின் லாவண்யா அஸ்வின் லாவண்யா திருப்பதி, சாரா லட்சுமி பிரியா மற்றும் பலர் இணைஞ்சு நடிச்சிருக்காங்க. பன்னெண்டு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் படம் ரிலீஸ் ஆகிருக்கு. ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படம் பாருங்க. ஒரு இந்த படம் ஒரு சூப்பரான ஃபர்ஸ்ட் ஹாப்பு, ஒரு சுமாரான செகண்ட் ஹாப்பு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் வேறொரு காணொலியில் சந்திப்போம். டெல்டா செவன் நண்பர்களுக்கு நன்றி, நன்றிகள் பல பல.